டூ இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் என் ஹேர் லென்த் இருந்துச்சு. இப்போ நல்லா போயிடுச்சு. எனக்கே பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தருங்க சஜஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்து ஸ்மூத்னிங் பண்ணலாம், இல்லைனா ஸ்ட்ரைட்னிங் ஏதாவது பண்ணிக்கோங்கன்னு. எங்கே போய் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணலான்னு யோசித்துக்கிட்டே இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க சொன்னாங்க, நம்மளோட பேயோடு டு குருந்தன்கோடு ரோட்டில் சைன் பியூட்டி பார்லர்னு ஒன்று இருக்குது, நீங்கள் அதை போய் காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க ஆடி ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன வெயிட் பண்ணுறது, எல்லா இடமும் இதோட காஸ்ட்லியாக தான் வாங்குறாங்க அப்படின்ட்டு நான் போயிட்டேன். நடக்கிறது நடக்கட்டும், நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணி போயிட்டேன். அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக பண்ணாங்க. ஸ்மூத்னிங், அயனிங் எல்லாமே ரொம்ப பொறுமையாக நீட்டாக பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. என் ஹேர் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஆனால் என்ன, சிக்ஸ் ஹவர்ஸ் அதில் இருக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் எங்கேயுமே அவ்வளோ பொறுமையாக இருந்ததில்லை. எப்படியோ பண்ணி தான் ஆகணும்னு உட்காந்துட்டேன். அவங்க அழகாகவே பண்ணியிருந்தாங்க. என்னோட முடி இவ்வளவு லென்த் இருந்துச்சான்னு என்னாலே நம்ப முடியலை. ஃபைனலாக என்னோட ஹேர் அவுட்புட் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னோட லாங் ஹேர் கிடச்சிது எனக்கு. உங்களுக்கு என்னோட hairstyle பிடிச்சிருந்தா அந்த பியூட்டி பார்லரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பியூட்டி சர்வீஸ் வேணுனாலும் அவங்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. கீழே அட்ரஸ் கொடுக்குறேன். என்னோட hairstyle எப்படி இருக்குன்னு சொல்லிக்கோங்க கீழே.